திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கமெய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனுமாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். திருச்சி.